வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் கொரோனா பேரிடர் காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் பணிபுரிந்துள்ள மருத்துவர்களுக்கு நிரந்தர பணி வழங்கிட வேண்டும் என்று டிஎன்என் ஹைச்எம்பிடிஏ சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தேசிய சுகாதார குழும இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மாநில தலைவர் மருத்துவர் மா கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் துவக்கி வைத்து பேசிய மருத்துவர் ராஜா செந்தில் அவர்கள் அரசு கொண்டு வந்துள்ள இல்லம் தேடி மருத்துவம் வரவேற்கத்தக்கது என்று கூறினார் அதேபோல் இயன்முறை மருத்துவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விளக்க உரையினை முதுநிலை தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான மருத்துவர் சுரேஷ் சுப்பையா அவர்கள் கூறியது கொரோனா காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் தொடர்ந்து பணிபுரிந்துள்ள இயன்முறை மருத்துவர்களுக்கு மருத்துவ பணியாளர்கள் தேர்வின் பொழுது கொரோனா மதிப்பெண் அளிப்பதற்கான தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும் தமிழ்நாடு தேசிய நலக்குழுமத்தில் ஒப்பந்த அடிப்படையில் இயன்முறை மருத்துவர்களாக பணிபுரிவதற்கு குறைந்தபட்ச கல்வித் தகுதி பிபிடி பட்டப்படிப்பாக உள்ளது எனவே அதன் அடிப்படையில் எங்களது ஊதியத்தை ஆயுஷ் மற்றும் பல் மருத்துவர்களுக்கு இணையாக மாதம் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் என்று அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் மாவட்டந்தோறும் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வாடகை அடிப்படையில் பணிபுரியும் பி பிஎஃப் மற்றும் வருடாந்திர ஐந்து சதவீத ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்குமாறு ஒப்பந்த அடிப்படையில் மாற்றம் செய்ய வேண்டும் அரசு மருத்துவமனைகளில் உள்ள டிஇஐசிஎன்சிடி ஜியாட்ரிக் பிரிவுகளில் பணிபுரியும் இயன்முறை மருத்துவர்களின் பணிநேரம் காலை ஏழு முப்பது மதியம் ஒன்று முப்பது என மாற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்று தெரிவித்தார் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் மருத்துவர் சண்முகவேலு மாநில செயலாளர் மருத்துவர் இணை செயலாளர் மருத்துவர் ரிச்சர்ட் மாநில பொருளாளர் மருத்துவர் மஞ்சுளா உட்பட மாநில செயற்குழு மாநில அமைப்பு குழு மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என்று இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் தேசிய சுகாதார சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு தமிழக அரசை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் முக்கியமான எங்கள் கோரிக்கைகள் என்னவென்றால் கொரோனா காலங்களில் பணியாற்றிய இயன்மறை மருத்துவர்களும் அரசு மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார கோவிட் கேர் சென்டர்லையும் பணி புரிஞ்சிருக்காங்க எப்படி ஏஎன்எம் நர்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொரோனா ஊக்கமதிப்பன் அரசாணை வந்திருக்கோ அதே மாதிரி இயன்மறை மருத்துவர்களுக்கு கொரோனா ஊக்கமதிப்பன் அரசாணை உடனடியாக வழங்கணும் அப்படின்றதும் எங்களோட சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் பதிமூணாயிரம் வாங்கிட்டு இருக்கோம் பள்ளிக்கல்வித்துறையில் இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க அதே மாதிரி இப்போ ஆயுஷ் மருத்துவர்களுக்கு இணையான ஊதியம் எங்களுக்கு குறைந்தபட்சம் அவர் முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்றத எங்களோட கோரிக்கையை முன் வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம் ஆகவே நாங்கள் மாவட்ட ரீதியாக கலெக்டரு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரு மாநில அளவில் முதலமைச்சருக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சிஎம் ஹெல்ப் லைனில் மொபைலில் வந்து எல்லாருக்குமே மனு அனுப்பியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் என்ஹெச்எம் எம்டி அவங்களோட மேனேஜிங் அது டைரக்டர் அவங்களுக்கு வந்து மனு நிறைய கொடுத்துருக்கோம் சுகாதார அமைச்சர் செயலர் அது மாதிரி டிபிஹெச் பொதுத்துறை சுகாதார இயக்குனர் எல்லாத்துக்குமே மாத மாதம் மனு நேரையும் போய் கொடுத்துருக்கோம் தபாலையும் அனுப்பியிருக்கோம் எல்லாத்துக்குமே அக்னா அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சுருக்கோம் கடந்த எட்டு பத்து வருடங்களாக இதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால இந்த போராட்டத்தை நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் அடுத்த கட்டம் நடைபெறும் எங்களை பொதுக்குழுவை கூறி என்ன அப்படிங்கிறத நாங்கள் முடிவெடுப்போம் சார்